நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இறைவனின் பெரும் கருணையோடு இன்புற்று வாழ்க. அடியார் பெருமக்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். வருகின்ற 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு நாமக்கல் மாவட்டம் நமது அடியார் பெருமக்களுக்கு இறைவன் அற்புத கருணை செய்து அருள் தரும் பெருநலமா முளையம்மை உடனுரை அருள்மிகு மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் திருவிடை மருதூர் ஆலயத்தில் உழவார திருப்பணி செய்வதற்கு நமக்கு இறைவன் பெரும் கருணை செய்துள்ளார். இந்த ஆலயத்தின் சிறப்பு அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மூவர் தேவார பாடல் பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்தில் பிரமகஸ்தி தோஷம் நீக்கும் ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. இறைவன் இங்கு சுயம்புலிங்கமாக அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இங்கு 4 வீதிகளிலும் சிவாலயங்கள் உள்ளதால் அதன் மையத்தில் இருப்பதால் இது பஞ்சலிங்க ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. பட்டினத்தார் பெருமானுக்கு கரும்பு கொடுத்த ஆலயம், அவரது சிசியன் பத்தரகிரியாருக்கு முக்தி கொடுத்த ஆலயம். இப்படி பல சிறப்புகளை தனக்குள் வைத்திருக்கும் அற்புத ஆலயத்தில் உழவார திருப்பணி செய்வதற்கு இறைவன் பெரும் கருணை நமக்கு செய்திருக்கிறார். ஆலய நந்தவனத்தில் வேலை அதிகமாக இருப்பதால் அடியார் பெருமக்கள் அனைவரும் 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் பணியை துவங்குகிறோம். பெருமானின் கருணையுடன் இந்த உழவார திருப்பணி அற்புதமாக நடைபெற அடியார் பெருமக்கள் அனைவரும் பெரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த காணொளியில் வருகின்ற திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கில் தங்களால் முடிந்த பொருளாதார பங்களிப்பினை கொடுத்து இந்த காணொளியில் வருகின்ற தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு உங்களின் வருகையையும் பதிவு செய்து கொண்டு அனைவரும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு பெருமானின் பெரும் கருணை பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற்று உய்ய வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை நாமக்கல் மாவட்டம் 9/11/2025 நமது உழவார திருப்பணி திருவிடைமருதூரில் நடைபெற இருக்கிறது. பெரிய மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் அடியார் பெருமக்கள் அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொண்டு இந்த அற்புதமான உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு மகாலிங்கேஸ்வரர் பெருமானின் அருளை பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு நாமக்கல் மாவட்டம். திருச்சிற்றம்பலம்.